ஹே காய்ஸ், நான் தான் ஸ்வீட்டி. எதுக்கு இந்த வீடியோ அப்படின்னா தமிழ் பார்த்துருப்பீங்க. ஆமாம், நாளைக்கு வந்துட்டு ஜூலை 22 என்னோட பர்த்டே. அதனால வந்துட்டு இன்னைக்கு ஷாப்பிங் போக போகிறோம். இந்த பவுடர் ரிச் ஆயிடுச்சோ? ஓகே பரவாயில்ல. ஷாப்பிங் போக போகிறோம், அதுக்காக இந்த வீடியோ பார்க்க போகிறீங்க. நான் இந்த உலகத்தில் பிறந்து 22 வருஷம் ஆச்சா? 22 வருஷம் ஆச்சா?
21 முடிஞ்சு 22.
22, 21 முடிஞ்சு 22, 22 வருஷம் இந்த உலகத்துல நான் வாழ்ந்திருக்கேன். எவ்வளவு பெரிய விஷயம்.
அது 22 22 புரியுதா?
எது 22?
பிறந்த நாளும் 21ஆம் தேதி, உனக்கு வயசு 22 வருது. புரியுதா இல்லையா? அது 22, இது 22.
ஹே ஆமால, பாத்தீங்களா?
பர்த்டே
ஜூலை 22 என் பர்த்டே.
பிறந்த தேதி
பிறந்த தேதி 22, என்னோட வயசு 22 ஆக போகுது. ஆயிடுச்சா என்னன்னு தெரியலையே.
ஆயிடுச்சு நாளைக்கோட.
22 வயசா? லூஸ், 21 வயசானே. எனக்கு தெரியல. 2003 22 ஸ்டார்ட் ஆகுது.
22. ஆமா, 21 முடிஞ்சு 22 ஸ்டார்ட்.
அப்ப 21 வயசு தானே எனக்கு. அப்படிதான் சொல்லணும். 22 ஸ்டார்ட் ஆயிருக்குதான் சொல்லணும்.
ஆமா, 21 முடிஞ்சு.
சரி, ஏதோ ஒண்ணு. இது வந்து 22, எனக்கு இந்த 22 வருஷம் பர்த்டே இல்லை, நல்லா தெரிஞ்ச ஒரு 10 வருஷம் இந்த கதையை கேட்டே தான் இருந்திருப்பேன். நான் எப்படி பிறந்தேன், எப்படி என்னெல்லாம் சொல்லுங்க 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 சொல்லுங்க. உங்களுக்கு என்ன வேணும், என்னாச்சு என்னாச்சு? ஓகே, நாளைக்கு தான் நான் தான் இந்த நேரம் என்ன இந்த நேரம் என்ன பண்றீங்க?
இந்த டைம் வந்து வீட்டுல தான் இருந்தோம். ஆனா சாயங்காலம் ஃபுல்லா வலி வந்துருச்சு எனக்கு. ஃபுல்லா இடுப்பு ஃபுல்லா வலி வந்து சரி வீட்லயே பிரசவம் ஆயிரும் அப்படின்ட்டு பக்கத்துல வந்து பாட்டி வீடு இருந்துச்சு. அங்கேயே சரி அங்கேயே பாத்துக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. பக்கத்து வீட்டுக்காரர் எல்லாமே சொன்னாங்க, சரி இங்கேயே பாத்துக்கலாம், மொதல் பிரசவம் தானே, இப்ப பெருசு எல்லாம் இருக்கிறாங்க பாத்துக்கலாம் அப்படின்னாங்க. சரி அப்படின்னு வீட்லயே வந்து எண்ணெயெல்லாம் ஊத்தி அது வந்து பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. பிரசவமே ஆகவே இல்லை. ஆனா வலி ஏகப்பட்ட வலினா வலி தாங்க முடியாத வலி. பிரசவம் ஆயிரம் ஆயிரம் அப்படின்ட்டு.
இந்த ஓட்டுக்கு மேல கயிறு துணியை கட்டி இப்படி நிக்க வச்சு அவ்வளவு பண்ணிட்டு இருந்தாங்களா?
அப்படித்தான் இந்த பக்கம் ஒரு கயிறு, இந்த பக்கம் ஒரு கயிறு, இப்படி தொங்க விடுறது, நானும் முட்டியை போடு சொல்றாங்க. நல்லா வயிற்று இது பண்ணு, நல்லா முக்கு முக்கு அப்படிங்க. முக்கு ஆயுதம்
என்ன கொல்ல பார்த்துருப்பீங்க.
தொங்க முடியல, வலி தாங்க முடியல. அப்புறம் மணி 10:30 11 ஆகி போச்சு. அப்புறம் நைட்டு 11 மணி எனக்கு வந்து
இல்ல, எங்க அப்பா கால் பண்றாங்க.
அப்பாவுக்கு 7 மணிக்கு ஃபோன் பண்ணிட்டாங்க. அப்பா அரசூர்ல இருந்து வரைக்கும் 2-3 மணி நேரம் ஆயிரும்ல. அப்ப அப்பாவுக்கு வந்து செல்போன் இல்லை, ஆன்லைன் தான்.
ம்
பக்கத்து வீட்டுக்காரர் ஃபோன் பண்ணி இப்படி உங்க ஒய்ஃபுக்கு இதாயிடுச்சு அப்படின்னு கேட்டு சரி அப்படின்னு அடிச்சு பிடிச்சி நைட்டு 11:30க்கெல்லாம் வீட்டுக்கு வந்துட்டாரு.
ம்
வந்து பார்த்தா என்னை தொங்க வச்சுட்டு இருக்கிறாங்க. அப்ப சத்தம் போறாரு, என் பொண்டாட்டியே இப்படி கொன்றாதீங்க, முதல்ல அந்த காலத்து மாதிரி பண்ணிட்டு இருக்காதீங்க, ஆட்டோவை பிடிங்க, அப்படி பிடிச்சி ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போகலாம் அப்படின்ட்டாங்க.
ஆ ம் ம்
இப்பெல்லாம் அப்படி இருக்காது அப்படின்னு டக்குன்னு பக்கத்துல ஒரு ஆம்னி இருந்தது, வர சொல்லி அப்ப ஆம்னி கூப்பிட்டு சிறுவலூர், அது கிராமம் தானே, பெரிய ஆஸ்பத்திரிலாம் இல்லை, சிறுவலூர் டாக்டர் அங்கே சின்ன ஜிஹெச் தான்.
ம் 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 ம்
அப்புறம் அங்கே போய் பார்த்தாங்காட்டி சரி அப்படின்னு இனிமாவெல்லாம் கொடுத்தாங்க.
ம்
கொடுத்துட்டு சரி கொஞ்சம் நடமா அப்படின்னாங்க. நான் அங்கங்கே நடந்துக்கிட்டே இருந்தேன். நடந்துட்டு சரி ரொம்ப வலிக்குது அப்படிங்காட்டி சரி மறுபடியும் படுக்க வச்சாங்க. படுக்க வச்சு பார்த்தா இன்னும் கொஞ்ச நேரம் ஆகும் நடமா அப்படின்ட்டாங்க.
ம்
எவ்வளோ அதுவும் நடந்து நடந்து டைம் மணி 1:30 2 ஆகி போச்சு எனக்கு.
ம்
அப்புறம் உங்க பையன் என்ன தெரியுமா, சரி இதுக்கு மேலே ஆகாது அப்படின்னு நான் பார்த்துட்டே இருந்தாரு.
ம்
இப்போ டாக்டர் அம்மா சொன்னாங்க, குழந்தை வந்து குடல் சுற்றி தலை சுற்றி பிறந்தோம், தலையில் ஃபுல்லாக வந்து குடல் இருக்குது, அதனால் வந்து சிரமமாக இருக்குது, ஒன்றும் ஆப்ரேஷன் பண்ணி ஆகணும்.
ம்.
ஆப்ரேஷன் பண்ணாலும் வந்து அந்த குழந்தை எப்படி இருக்குன்னு தெரியாது, ஒன்று அம்மாவும் ஒன்று குழந்தை ரெண்டுல ஏதோ ஒன்று வேணும் அப்படின்னு சொன்ன கேட்டாங்களா.
ம்.
அப்பயே அப்பா சொன்னார், எனக்கு வந்து குழந்தை கூட தேவையில்லை, வாட்டி கூட பெற்றுக்குவா, வாட்டி கூட பெற்றுக்குவா, எனக்கு என் பொண்டாட்டி தான் வேணும் அப்படின்ட்டாரு.
ம். ம். ம்.
சரி அப்படின்ட்டு சரி அதுக்கப்புறம் வந்து சரி இந்த டைம் பார்க்கலாம் அப்படின்ட்டு மறுபடியும் வலி எடுக்கிற மாதிரி ஊசி 2 ஊசி இடுப்புல ஒன்று போட்டாங்க, அப்புறம் கையில் ஒன்று போட்டாங்க, அப்புறம் குளுக்கோஸும் போட்டாங்க. அப்புறம் குளுக்கோஸ் போடும்போது அச்சா வலி வந்துருச்சு. அப்புறம் டாக்டர் செக் பண்ணி பார்த்துட்டு சரி வந்து ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க, இன்னும் ஒரு 2 மணி நேரத்துக்கு பிரசவம் ஆயிரு அப்படின்னு கேட்டு வேணும்னா தெரியுமா கேட்டுட்டு போய் நீட்டி படுத்துட்டாரு.
ம். ஹாஸ்பிட்டலையே
ஹாஸ்பிட்டலே படுத்துட்டாருடி, தூங்கிட்டாரு.
தூக்கிட்டாரு.
அந்த நரசம்மாவும் சொல்லுது, இங்க பாரு நீ இப்போ வலி துடிச்சிருக்கிற சாவா பொழைப்பான்ட்டு இருக்குது, உங்க அப்பா உங்க வீட்டுக்கார தூங்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்ட்டாங்க.
எவ்வளவு திமிரு பாத்தியா அப்பாவுக்கு?
எனக்கு கோவனா கோவம், எங்க அம்மாவை திட்டுறேன், எங்க அப்பாவை திட்டுறேன், என்னை கல்யாணம் பண்ணி எனக்கு கொல்றீங்களே, எனக்கு கல்யாணமே வேணாம், எதுக்கு எனக்கு எதுவுமே பண்ணாதீங்க, நான் அப்படியே விட்டுருங்க விட்டுருங்க, எனக்கு இது வேணாம் அப்படிங்கிற நரசம்மா டாக்டர் சத்தம் போடுறாங்க.
ம்.
எப்படி வேணாம்னு சொல்லுவேன், வயிற்றுகளுக்கு வெளியே வந்ததுக்கப்புறம் நீங்க அம்மா வீட்டுக்கு போக முடியும் அப்படின்ட்டாங்க.
ம். ம்.
அப்புறம் எங்க அப்பா அம்மா என்ன பண்ணாங்க தெரியுமா, பக்கத்துலயே ஆஸ்பத்திரிக்கே வந்து ஒரு வேப்ப மரம் ஒன்று இருக்குது, அந்த வேப்ப மரத்தை போய் கட்டி பிடிச்சி அழுகுறாங்க.
ம்.
அத்தனை சாமி மாரியாத்தா என் பிள்ளைக்கு வந்து சூப்பர் ஆயிரம்னு, என் குழந்தையுமே என் வயிற்றுல குழந்தையுமே நல்லபடியாக வெளியே வந்துடணும் அப்படின்னு அத்தனை சாமி கும்பிட்றாங்க.
ம். ம்.
கரெக்டாக வந்து 4 வெடிகள் ஆகி 4 மணிங்கிறப்போ சரி ஒன்றும் பிரச்சனை இல்லை, நல்லா வயிற்று இது பண்ணி கொடுமா முக்குமா அப்படின்னாங்க. சரி நான் நல்லா எங்கே கையும் கால் நடுக்க வருது, வலி 4:09ங்கிற உடம்பே சிலுக்குது எனக்கு சொல்லும் போது.
ம். சரி சரி சரி. 4 9.
கரெக்டாக 4:09ங்கிறப்போ அப்படியே கத்திக்கிட்டு கியா கியா அதெல்லாம் இது பண்ணுமா அப்படின்னாங்க. அப்படியே அப்படி அழகா அப்படி எடுத்துட்டாங்க.
நீங்க என்ன கத்துனீங்களா?
கத்துற வலி தாங்க முடியல. அது எடுத்ததுக்கப்புறம் வலியே இல்லையே, வலியே இல்லை.
ஆ.
அப்புறம் இப்போ குழந்தை இப்படி காமிச்சாங்க, இங்க பாரு உங்க பிள்ளை வர்றதுக்கு வேற அப்படின்னாங்க. ஏன்னா அப்பவே அவ்வளோ வயசு வளர்ந்துருந்தியே, இவ்வளோ ஹைட்டு இவ்வளோ நீளம் வளர்ந்துட்ட.
ஆ. ம்.
அப்புறம் கண்ணு குழந்தைக்கு கண்ணே தெரியல.
ஆ.
அப்புறம் பார்த்தா ஃபுல்லா முடி முடி பூரா கண்ணை அப்படி ஃபுல்லா மூடிடுச்சு.
ம்.
மூடிச்சு இப்படி விலகி இப்படி காமிச்சாங்க, குழந்தைய காமிச்சாங்க. ஆனா தலை மட்டும் பின்னாடி நீளமா இருந்துச்சு, ஏலியன் மாதிரி.
ஆ.
இப்போ ஏலியனுக்கு எப்படி இருக்குது, மண்டை எவ்வளவு நீளமா இருக்கும், அது மாதிரி மண்டை நீளமா இருந்தது.
ஏலியன் ஏலியன். ம்.
என்னடா குழந்தைக்கு ஏதோ குறை வந்துச்சா இருக்குது அப்படின்னாங்களா.
ம்.
இல்லம்மா, இல்லை டாக்டர் சொன்னாங்க, இல்லம்மா எங்கேயாச்சும் நீங்க வாசப்பிள்ளை எங்கேயாச்சும் உட்காந்துருப்பீங்க, அப்படி வளர்ந்துருச்சு, வளர்ந்து நெளிஞ்சு வேற விரலெல்லாம் நீள நீளமா இருக்குது, கை நீளம் கால் நீளம்.
ம். ம்.
அப்பயே 3.5 கிலோ இருந்த நீ. ஆனா பாக்குறப்ப நல்லா இருந்துச்சு, குட்டியா அழகா அழகா இருந்த. அந்த வலியே எனக்கு தெரியல.
ம்.
10 மாசம் வந்துச்சு அந்த குழந்தை நம்ம இதுல நம்மளோட ஜீன்ல வந்து என் ரத்தத்துல வந்து பிறக்கிறப்ப பாக்குறப்ப எப்படி இருக்கு, எனக்கு செம்ம ஹாப்பியா இருக்கும் நல்லா.
ம்.
உங்களுக்கும் தான் இன்னைக்கு ரீபர்த்டே. ஆக்சுவலி எல்லா அம்மாங்களுக்கும் நம்ம பிறந்த நாள் அன்னைக்கு நம்ம அம்மாங்களுக்கும் அது ரீபர்த்டே தான். அம்மாங்களுக்கும் ரீபர்த்டே பர்த்டே டே சொல்லணும். Happy birthday. ஏன்னா நீங்க அந்த இடத்துல செத்து பொழைக்கிற மாதிரி தானே, அது ஒரு ரீபர்த் தானே, நம்ம மறுபடியும் பிறக்கிற ஒரு தருணம்.
ம். ஆமா.
அதை வந்துட்டு அதை நம்மளும் செலிப்ரேட் பண்ணணும்ல.
ஆமா.
Happy birthday. எவ்வளோ கஷ்டம் இல்லை பிரசவ வலி தான்.
இல்லையா?
அது எவ்வளோ வலி கஷ்டம்.
மறுபடியும்
அது அந்த குழந்தைய பார்க்குற வரைக்கும் உசுறு போயிடும்லம்மா. அது 10 மாசம் 10 மாசம் நம்ம கூட ஒரு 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 பூனைக்குட்டியோ நாய்க்குட்டியோ நம்ம கூடயே இருந்தாலும் அது இல்லை, அது அது அதை பார்க்குறப்ப நமக்கு எப்படி இருக்கும், அது மாதிரிதான் அது வயிற்றுக்கிட்டே எங்கள் அம்மா அதுவும் 10 மாசம் வயிற்றுலயே வச்சு அதை வெளியே வர்றப்போ அது அது எப்படி இருக்கும்ல அது.
ம். மறுஜென்மம் அப்படிங்கிறாங்க. அது ஒவ்வொரு நாளும். இப்ப கூட ஸ்கேன் பண்றாங்க. எல்லாம் குழந்தை எப்படி இருக்கு அப்படின்ட்டு. அப்பெல்லாம் ஸ்கேனிங்லாம் எதுவுமே இருக்காது. குழந்தை நல்லா நார்மலா இருக்குதா இல்ல அது குறை இருக்குதா அப்படின்னு அப்பெல்லாம் எதுவுமே இல்லை. சும்மா வந்து மாசமான ஊசி போடுவோம், அவ்வளவுதான்.
ஆனா நல்லா நல்லா பெத்து போட்ட கண்ணு தெரியுது, காது கேக்குது.
ஆ.
இது எவ்வளோ பெரிய வரம்ல.
ம்.
அப்பவே நான் வந்துட்டு நல்லா பரவாயில்ல.
சுகப்பிரசவம் வந்து வரும் அதெல்லாம். ஆமா, அதுதான் சாமி நல்லபடியா வேண்டிட்டு வரணும், நல்லபடியா பிறக்கணும் அப்படின்னு.
சுகப்பிரசவம். ஓ சித்திரலை வத்திரகலை ஓம் சாமியோ சரணமையப்பா. இல்லை ஏன் எனக்கு ஒரு வேளை குழந்தை பிறந்துச்சுன்னா, ஆனா நிஜமா சொல்றேன், இது எப்படி இருக்கு யோசிச்சு பாருங்களேன். இப்போ வந்துட்டு பிறந்துட்டேன், 22 வருஷம் கடந்துருச்சு. ஆனாலும் இப்போ அம்மாவுக்கு அது சொல்றப்ப அந்த ஃபீல்.
ம்.
சல்யூட் சல்யூட் மாதாஜிக்கு சல்யூட். ஐயோ ஐயோ நினைக்கிறப்போ இப்பவே அவ்வளோ இதாக இருக்கு. அவங்க எவ்வளோ கஷ்டப்பட்டு பெத்து வளர்த்து ஆளாக்கி விட்டுருக்காங்க. நன்றி மறவாதிரு. ஸ்டோரி எப்படிதான் கேட்டிருப்பேன் இன்னைக்கு. அதுவும் கரெக்டாக பர்த்டே அன்னைக்கு முந்தின நாள் இப்படி உட்காந்துட்டு இருப்பேன். அம்மா நாளைக்கு எனக்கு பர்த்டே, நாளைக்கு எனக்கு பர்த்டே அப்படியும். ஆமா இந்நேரத்துல என் வயிற்றுக்குள்ள இருக்கிறா, இன்னும் அரை மணி நேரத்துல குழந்தை பிறக்க போகுது, இல்லை இன்னும் ஒரு மணி நேரத்துல குழந்தை பிறக்க போகுது அப்படின்னு சொல்லுவாங்க. கரெக்டாக அது செமையா இருக்கும். இந்த மாதிரி நீங்களும் கன்ஃபார்ம் கேளுங்க. இப்போ நாளைக்கு உங்களுக்கு வந்து பர்த்டே அப்படின்னா உங்க அம்மா கிட்டயோ உங்க அப்பா கிட்டயோ அப்படிமா பிறந்தேன் நான், பிறக்கிறப்ப எப்படி இருந்தது, அந்த எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்துச்சுன்னு கேட்டு கேட்டு தெரிஞ்சுக்கோங்க.
ம். அப்பாவோட
என் பேரண்ட்ஸை கேளுங்க அந்த விஷயம் எப்படிம்மா நான் எப்படி பிறந்தேன், அந்த நிமிஷம் உங்களுக்கு எப்படி இருந்துச்சு, அது கேட்குறப்ப உங்க ரெண்டு பேருக்குள்ளேயுமே ஏதாவது இது மனஸ்தாபம் ஏதாவது இருந்தாலும் ரெண்டு பேரும் பேசிக்கிறப்போ அது அந்த பாண்டிங் வந்துட்டு எப்பவுமே இருக்குது.
அந்த பாண்டிங் நல்லா இருக்கும்.
இது வந்து நாங்கள் வருஷம் வருஷம் இது ஃபாலோ பண்ணுறது. எப்பவுமே நாங்கள் அப்படியே அப்படி உட்காந்துட்டு கேட்டுட்டு இருப்போம். எங்கள் அப்பா உடனே வந்துட்டு ஏடி நான் தூங்க வேணாமா, தெரியாம தூங்கிட்டேன், இப்போ அதை வந்து சொல்லி சொல்லி காட்டுறேன் அப்படிம்பாங்க.
அதெல்லாம் ஒரு ஃபீல். ஆனால் பரவாயில்ல, நானும் பிறந்து உலகத்தில் வாழ்ந்துருக்கேன் 22 வருஷம்.
அப்பெல்லாம் பக்கத்துல யாருமே இருக்க மாட்டாங்க. நர்ஸு டாக்டர் புது ஆளுக. அப்ப அந்த வலியை ஷேர் பண்ணவே முடியாது.
இதை கேட்டு கேட்டுதான் எனக்கு கல்யாணத்தை நினைச்சாலே பயமா இருக்குது. கல்யாணம் போற கல்யாணம் கட்டி குழந்தை பிறந்து அந்த குழந்தைய வயிற்று சுமந்து அதை பெத்து எடுத்து அது ஒரு ஆளாகி அது நம்மளை எதிர்த்து பேசி அது நீ ஒரு ஆளே கிடையாது அமைதியாரு அப்படின்னு சொல்லி
அப்படி எப்படி இருக்கு அப்புறம்?
அங்கே ஒருத்தன் கத்துனான். மழை வந்து எல்லா பிளானும் போய். ஓகே, நான் போயிட்டு கிளம்புறேன். நான் போயிட்டு என்னோட பர்த்டேக்கு ஷாப்பிங் பண்ண போகிறேன். எதுவும் பண்ண போகிறது கிடையாது. ஒரு 2-3 ஒரு ட்ரெஸ் வாங்குவேன், அவ்வளோதான். வேறு எதுவும் வாங்குற ஐடியா இல்லை. இந்த வருஷம் பர்த்டே மாதிரியே இல்லையே எனக்கு. என்னமோ நார்மலாக இருக்குது. யாருமே எனக்கு எதுவுமே பண்ணாத மாதிரி தோணுதே. எல்லாரும் அமைதியாக உட்காந்துட்டு இருக்காங்க. என் பர்த்டே எல்லாம் மறந்துட்டாங்களா? எங்கள் அப்பா தான் வர சொல்லியிருக்கிறாரு. ஆமாம் அப்பா அப்படின்ட்டு போன எங்கள் அப்பா எனக்கு எதாவது வாங்கி தருவார். ஆ சாமி உனக்கு எதாவது வேணுமா வாங்கி தருவேன். போன வருஷம் ஆளு சூஜி வாங்கி கொடுத்தான். ஆசை ஆசையாக கேட்டு சித்து வாங்கி கொடுத்தான். இல்லை பேசிகிட்டு இருக்கேன். சித்து வாங்கி கொடுத்தான். இந்த வருஷம் பர்த்டேக்கு என்ன ஒன்றுமே பண்ணல. ஏன் வெறுத்துட்டான் போல, என்ன மறந்துட்டான் போல, போர் அடிச்சிருச்சு.
போர்டு.
என்ன உனக்கு எதுவும் எனக்கு வேண்டாம், கூட இருந்தால் அது போதும், அவ்வளோதான். நான் அப்படித்தான்ப்பா, ஏதோ ஒன்று. போகலாமா ஷாப்பிங்க்கு?
குடு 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 குடு.